Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தார் யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து கிருபையாய் அவர் காத்து நடத்துவாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே 53ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். தேவஜனமே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது அவர் தம்முடைய ஆத்துமாவை, இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை குறித்ததான தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகள் யாவும் நிறைவேறும் விதமாக தேவன் அவைகளிலே நடத்தி வந்தார். குறிப்பாக இங்கே வாசிக்கும் பொழுது இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய ஆத்துமாவை. அப்போ அவர் தம்முடைய ஆத்துமாவை செய்த காரியம் என்ன? மரணத்தில் ஊற்றுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். மரணத்தில் ஊற்றி. ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் நம்முடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய ஆத்துமாவை மரணத்தின் பாத்திரத்திற்கு அவர் ஒப்பு கொடுக்க சித்தமுள்ளவராய் ஆயத்தமுள்ளவராய் இருந்தார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது கெத்செமனே தோட்டத்தில் அவர் தேவனோடு கூட நெருங்கிய அந்த ஜெப அனுபவத்தில் அவர் காணப்படுகிற நேரத்திலே அவர் ஆண்டவரை நோக்கி, பிதாவை நோக்கி வேண்டிக் கொண்ட ஒரு காரியம், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல பிதாவே, உம்முடைய சித்தத்திற்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆம் தெய்வ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே திரியேக தேவனுக்கு முன்பாக நாம் நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா?
மரணத்தில் ஊற்றி. எதற்காக தேவன் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்ற வேண்டும்? குறிப்பாய் இந்த நாட்கள் லெந்து கால நாட்களாக இருக்கிறது. தேவனை தியானிக்கிறோம், இயேசுவை தியானிக்கிறோம். ஏன் தம்முடைய ஆத்துமாவை அவர் மரணத்தில் ஊற்றப்பட்டார் என்று சொல்லும் பொழுது, தெய்வ பிள்ளையே, உங்களுக்காக, தெய்வ ஜனமே, நமக்காக, எனக்காக, நமக்காக அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றப்படுவதற்கு அவர் ஆயத்தமானார். ஏன் தம்மை பிராயச்சித்த பலியாக ஒப்பு கொடுத்தால் மாத்திரமே நீங்களும் நானும் மீட்கப்பட முடியும். இந்த உலகத்தில் தேவன் நம்மை அவருக்கென்று வேறு பிரித்தெடுத்தார். வேறு பிரிக்கப்பட்டதான நம்முடைய வாழ்க்கை, நாம் நம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி செபிப்பதற்கு, மரணத்தில் ஊற்றி ஜனங்களுக்காக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறோமா? ஆயத்தமாயிருக்கிறோமா? இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாயிருக்கிறீர்களா? அதை தான் வசனம் சொல்லுகிறது. அநேகரை அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கும் பொழுது, உங்கள் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றும் பொழுது, மரணத்தில் என்று சொல்லும் பொழுது என்னால் இதற்கு மேலாய் ஒன்றும் செய்ய இயலாது என்கிற நிலை. ஆண்டவரே, பாவத்திற்கு நான் அடிமையானவன் அல்ல, உலகத்தின் காரியத்திற்கு நான் அடிமையாக்கப்பட்டவன் அல்ல. என் ஆத்துமாவை பிதாவினுடைய சித்தத்திற்கு ஏதுவாக, என் ஆத்துமாவை இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ரட்சிக்கப்படும் விதமாக ஒப்பு கொடுப்பதற்கு நான் ஆயத்தமாயிருக்கிறேன். ஆமாங்க, ஒப்பு கொடுப்பதற்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஒப்பு கொடுப்பதற்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்போ ஒப்பு கொடுக்க நீங்க ஆயத்தமா இருக்கும் பொழுது கர்த்தர் ஜனங்களை பங்காக கொடுப்பார். ஸ்லகிஷா இருந்துடாதீங்க, ஏனோ தானோன்னு இருந்துடாதீங்க, சோம்பலா இருந்துடாதீங்க. உங்களால முடிந்த அளவுக்கு மரணத்தில் ஊற்றி கர்த்தருக்காக ஊழியம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, மரணத்தில் ஊற்றி கர்த்தருக்காக நீங்கள் எழும்ப ஆரம்பிக்கும் பொழுது, மரணத்தில் ஊற்றி கர்த்தருக்காக நீங்கள் வைராக்கியமாய் ஆண்டவரின் நிமித்தமாக நீங்கள் எல்லாவற்றையும் காண்பிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பங்கு ஜனத்தை கர்த்தர் உங்களுக்காக கொடுப்பார். எதுக்கு தெரியுமா? தேவ ராஜ்யத்திலே அவர்கள் வந்து சேரும்படியாக, கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு போய் சேரும்படியாக, தேவன் உங்களுக்கு என்று கொடுத்திருக்கிற சபையிலே ஒரு கூட்ட ஜனங்களை கொண்டு வந்து நிறுத்தும்படியாக உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் மரணத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும்.
ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அன்றைக்கு இயேசு தன்னை மரணத்தில் ஊற்றி ஒப்பு கொடுத்தது நிமித்தமாய் இன்றைக்கு நீங்களும் நானும் நம்மை அவருக்கு பங்காக பிதாவானவர் கொடுத்தார். நமக்கு ஒரு பங்கை நியமித்து வைத்திருக்கிறார். தேவன் அதை உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தைகள் கிரியை செய்யத்தக்க, ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றத்தக்கதாக, அநேகரை பங்காக பெற்றுக்கொள்ள, அநேகரை சுதந்திரிக்க, தம்முடைய வாழ்க்கையில் அவர்களை சுதந்திரிக்கும் வண்ணமாக என் தேவநீர் அவர்களை வழி நடத்தி செல்ல ஒப்பு கொடுக்க உதவி செய்வீராக. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்காக உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்க ஆரம்பிப்பீர்களானால், நிறைய நேரங்களில் உலகம் வருங்க, நம்மை சுற்றி இருக்கிற பல காரியங்கள் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். ஆண்டவருக்குன்னு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் ஒரு பங்கை உங்களுக்கு என்று நியமித்திருக்கிறார். அநேகரை உங்களுக்கு பங்காக கொடுப்பார். ஒரு கூட்ட ஜனத்தை தேவன் உங்கள் மூலமாய் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கும் உங்கள் மூலமாய் கர்த்தருடைய சபைக்கும் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.